Welcome back to our channel. In today's UPSC toppers answer copy analysis, we are going to see All India Rank 1 UPSC 2024 topper Shakti Dubey's answer writing. So let's go into the question which has been asked here. The concept of ethical corporate governance works on the principle of balance of equity, which seeks to balance the interest of the company, customer, supplier, financiers, government and shareholders on one hand and community at large on the other hand. Which value play a central role in ensuring ethical corporate governance? So இது 10 மார்க்கர் கொஷினாக கேட்டிருக்காங்க. யூபிஎஸ்சியில் 10 மார்க்கர் கொஷின் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு 2 பேஜ் தான் வந்துட்டு கொடுப்பாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கொஷினில் மொத்தமாக வந்துட்டு 2 காம்பனண்ட் இருக்குது. இதில் நம்மளுக்கு யூபிஎஸ்சி மெயின்ஸ் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் பேப்பர் 4ல் எத்திக்ஸ் காம்பனண்ட்லேருந்து இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து எத்திக்ஸில் வந்துட்டு 2 செக்ஷன் இருக்குது, செக்ஷன் ஏ, செக்ஷன் பி. இதில் செக்ஷன் ஏல தியரி காம்பனண்ட்லேருந்து இந்த கொஷின் பிக் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ இதுக்கு ஆல் இந்தியா ரேங்க் 1 சக்தி துபே அவங்க எப்படி answer ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இன்ட்ரடக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துட்டு 4.5 லைன்ஸில் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்ட்ரடக்ஷனை ஃபாலோ பண்ணி வந்துட்டு வென் டயக்ராம் பேஸ்டு அப்ரோச் கொடுத்துருக்குறாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதை பார்த்தோன்னே வந்துட்டு இந்த எக்ஸாமினர் இவருக்கு ஈஸியாக வந்துட்டு ஒரு ஆஃப் எக்ஸ்ட்ரா மார்க் கொடுத்துருவாரு. ஏன்னா அது கிரியேட்டிவிட்டி காம்பனண்ட்ல வருது. அதை ஃபாலோ பண்ணி பாடி ஆஃப் the ஆன்சரில் போயிருக்கிறாங்க. பாடி ஆஃப் the answer வந்துட்டு இதில் குறிப்பாக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பேராகிராஃப் பேஸ்டு அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ஃபைனலாக வந்துட்டு கன்க்ளூஷன் எழுதியிருக்கிறாங்க. சரி, இன்ட்ரடக்ஷன் பொறுத்த வரைக்கும் எத்திக்கல் கார்பரேட் கவர்னன்ஸ் தான் என்ன அப்படின்னு டெஃபினேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு 1 மார்க் கிடைச்சிரும். சரி, பாடி ஆஃப் the ஆன்சரில் இவங்க வந்துட்டு இந்த first component of the question, அதாவது எத்திக்கல் கார்பரேட் கவர்னன்ஸ் அந்த எந்த பிரின்சிபல் இருக்குது அப்படின்றத வந்துட்டு இவங்க வந்துட்டு ஹைலைட் பண்ணி அட்டாக் பண்ணி answer பண்ணியிருக்காங்க. சரி, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இந்த இன்டெகிரிட்டி, அதாவது வேல்யூஸ் வந்துட்டு எப்படி வந்துட்டு இதை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணணும். இப்போ வந்துட்டு பீப்புள், பிளானட், ப்ரொடியூசர் அது மூணுமே வந்துட்டு பேலன்ஸ் பண்ணுறது தான் எத்திக்கல் கார்பரேட் கவர்னன்ஸு. அதில் இன்டெகிரிட்டி முக்கியமான வேல்யூ அப்படின்னு சொல்லி ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. கீவேர்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாங்க. கார்பரேட் கவர்னன்ஸ் வந்துட்டு எப்படி வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவரால் இவங்க யூஸ் பண்ணுற கீவேர்ட்ஸ் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டு, இன்டெகிரிட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா highest virtue of value system, women in வாட்சிங், so people, planet, producer. So இந்த 5 கீவேர்ட்ஸுக்கே வந்துட்டு ஈச் கீவேர்ட்ஸ்க்கு ஹாஃப் ஏ பாயிண்ட்ன்ற விதத்தில் 2.5 மார்க்ஸ் ஈஸியாக கிடச்சிரும். இது தவிர வந்துட்டு இவங்க கன்க்ளூடிங் பேசேஜ்லையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வாஷிங் கரண்ட் அஃபேர்ஸோட லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சஸ்டைனபிள் ப்ராக்டிசஸ் வந்துட்டு எப்படி வந்துட்டு பெட்டராக வந்துட்டு இன்னும் கொண்டுட்டு வரணும்னு சொல்லி சொல்யூஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கன்க்ளூஷனுக்கு 1 மார்க் கிடச்சிரும். ஸோ இது தவிர வந்துட்டு இவங்க இந்த பர்டிகுலர் ஆன்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷனுக்கு 1 மார்க்கு, கன்க்ளூஷனுக்கு 1 மார்க் வந்துருச்சு. பாடி ஆஃப் the ஆன்சரில் 2.5 + 3. ஸோ ஓவரால் வந்துட்டு இந்த ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு 5 மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அவுட் ஆஃப் 10 மார்க். இதில் முக்கியமான விஷயம், இவங்க ஏன் வந்துட்டு இன்னும் அடிஷ்னல் மார்க் எடுக்க முடியல அப்படின்னு கவனிச்சிங்கன்னா இவங்க இதை வந்துட்டு பேராகிராஃப் பேஸ்டு அப்ரோச்சில் எழுதியிருக்கிறாங்க.
UPSC யில் எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையுமே பாயிண்ட் வைஸ் ஃபார்மேட் எழுத முடியாது. குறிப்பாக நான் அதை பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். எத்திக்ஸில் கோட் பேஸ்டு செக்ஷன்லையுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு பேராகிராஃப் ஃபார்மேட்டில் தான் எழுதி ஆகணும். ஒரு சில நேரம் தியரி செக்மெண்ட் செக்ஷன் ஏலையுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு பேராகிராஃப் ப்ளஸ் பாயிண்ட் மிக்ஸை வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ண கற்றுக்கணும். கம்ப்ளீட் பேராகிராஃப் அப்படின்றது கோட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு தியரி செக்மெண்ட்ல மிச்சம் கொஷினை பேராகிராஃப் ப்ளஸ் பாயிண்ட் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு மார்க் இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதர்வைஸ் இந்த பேராகிராஃப் அப்ரோச்சில் அந்த எக்ஸாமினர் கீவேர்ட்ஸை நம்ம ஹைலைட் பண்ணி ரெலவெண்ட்டாக கொடுத்தாதான் மார்க்ஸ் எக்ஸ்ட்ராவாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரி, இவங்களுடைய GS paper 4 ethics marks out of 250 141 marks எடுத்திருக்கிறாங்க. சரி, இப்போ ஆல் இந்தியா ரேங்க் 1 சக்தி துபேட்ட இருந்து நம்ம என்ன இன்னைக்கு முக்கியமான விஷயம் லேர்ன் பண்ணோம்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப முக்கியம். இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் அப்படின்றத வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். இன்ட்ரடக்ஷன், கன்க்ளூஷன் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக 3, 3.5 லைன்ஸ் எழுதணும். பாடியை பொறுத்த வரைக்கும் சப்ஹெடிங் அப்ரோச் வந்துட்டு யூஸ் பண்ணுறது பெட்டர். ஸோ ஒரு சில நேரம் வந்து பேராகிராஃப் அப்ரோச்சில் வேறு வழி இல்லைன்னா பண்ணிக்கலாம். When diagrams கிரியேட்டிவாக வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக எக்ஸாமினரை அது வந்துட்டு ஐ கேச்சிங் மொமெண்ட்டாக இருக்கும். மார்க்ஸ் அவார்ட் பண்ண கீவேர்ட்ஸை கண்டிப்பாக அண்டர்லைன் பண்ணணும். இந்த விஷயத்த நம்மளுமே வந்துட்டு நம்மளுடைய GS paper 4 எத்திக்ஸில் தியரி காம்பனண்ட்ல யூட்டிலைஸ் பண்ணோம்னா நம்மளுமே வந்துட்டு all India rank 1 Shakti Dubey மாதிரி மேக்ஸிமம் மார்க் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் இது மாதிரி UPSC toppers answer copy ரெகுலராக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.